உறவுகளை வணக்கம், நான் ஜோன் பேசுகிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் ஜெர்மனியிலேருந்து நேற்று வலிக்கிட்டு இன்றைக்கு வந்து ஹொலாண்டுக்கு வந்துட்டோம். அச நேற்று இரவே வந்துட்டேன் நான் இங்கே. இப்போ ஹொலாண்டில் வந்து என்னென்னு சொன்னால் ஜோர்தான்னு சொல்லி ஒரு இடத்துக்கு நடந்து போய் கொண்டிருக்கிறேன். அங்கே ஒரு நல்ல இடம் ஒன்று இருக்குது, அதை பார்க்குறதுக்காண்டி நடந்து போய் கொண்டிருக்கிறேன். இங்கே எங்கே போனாலும் ரோட்டு திருத்துற வேலைகளாக தான் இருக்குது. அதால் பாதைகளை கண்டுபிடிச்சி போகிறது கொஞ்சம் கடினமாக இருக்குது. அப்படி இருந்தும் எங்களோட கூகுள் மேப்புண்ட ஹெல்ப்பில் போய் கொண்டிருக்கிறோம். போகிற வழியில் இப்போ நாங்கள் ஹொலாண்டில் எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் ஆம்ஸ்டர்டாம் தான் சொல்கிற இடத்துல இருக்கிறோம். ஆம்ஸ்டர்டாம் ஒரு டூரிஸ்ட்டுக்கு நல்ல பிரபல்யமான ஒரு இடம். அந்த இடத்துல தான் நாங்கள் ஹோட்டல் எடுத்திருக்கிறோம். இங்கே பாருங்க, இந்த சர்ச்சை, இந்த ஆம்ஸ்டர்டாமில் இருக்கிற வீடுகளும் வந்து சரியான வித்தியாசமாகவே இருக்குது இங்கே. மற்றது இங்கே பெரும்பாலும் இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குன்னு சொன்னால் எங்கே பார்த்தாலும் ரோட்டுகளை தோண்டி மறித்து பயங்கர விளையாட்டு காட்டுறானுகள். நாங்களும் வீடியோ எடுக்கிறதுக்கு என்ன செய்கிறது, அப்படி இருந்தும் எடுப்போம் மட்டும் தான் எடுக்கிறேன்னு பாருங்கள். அப்படி பார்க்குற மாதிரி எவ்வளோ மண் குவியல்கள் ரோட்டுகளெல்லாம் மறைச்சி பெரிய விளையாட்டு இங்கே. நாங்கள் என்ன செய்யறது, எடுத்துக்கொண்டு அப்படியே போகிறோம். நாங்கள் இப்போ போகிற இடம் வந்து ஒரு அவன் பிரபல்யமான ஒரு இடம் உண்டு. அந்த இடத்துக்கு போய் அங்கே என்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குன்றது உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு இந்த வீடுகளையும் காட்டணும். பாருங்கள், இந்த வீடுகளோட வடிவுகளை வித்தியாசமாக இருக்குது. அதாவது வந்து இப்போ வந்து ஒரு கிழமைக்கு என்னோட வீடியோ வந்து ஆம்ஸ்டர்டாம் இருக்குது. முதல் கேலின் போட்டிருப்பேன். இப்போ வர்றது ஆம்ஸ்டர்டாமில் நல்ல இடங்களை உங்களுக்கு எடுத்து வீடியோ மூலமாக காட்டுறேன். தொடர்ந்து இந்த காணொலியில் இணைஞ்சிருந்து வீடியோ பாருங்க. இந்தியாவில எல்லாம் தோண்டி வச்சிருக்கிறாங்க. இந்தியாவில் அப்படியே ரோட்டை தாண்டுவோம்னு பார்த்தா ரோட்டை தாண்ட முடியாமல் இருக்குது. இந்த சிக்னல்களும் ஒழுங்காக வேலை செய்தில்லை. இங்கே சிக்னல்கள் வந்து சுவிஸில் நாங்கள் பழகுனது மாதிரி இங்கே சிக்னல்கள் நின்று போக முடியாமல் இருக்குது. ஏன்டா கார்காரன் அமர்த்தி கொண்டு வரான். அதுக்கு அதை விட இந்த சைக்கிளில் போகிறவனுக்கும் புரியும் அப்படி ஒரு பாதை ஒன்று போட்டுருக்குறாங்க. இங்கே பாருங்க, இந்த வயசு போன மனுஷி கூட பார்த்து தானே வர வேண்டி இருக்குது. கொஞ்சம் கஷ்டம்தான் ரோட்டுகளில் இப்போ இருக்கிற நிலைமையில கவனமாக பார்த்து நடக்க வேண்டியிருக்கு. மற்றபடி நல்ல கட்டிடங்கள் இருக்குது. இங்கே எங்களுக்கு பிடிச்சது நல்ல கட்டிடங்கள் இருக்குது. போக்குவரத்துகள் வந்து நாங்கள் ஹேண்டியில் ஒரு ஆப் ஒன்று இறக்கியிருக்கிறோம். அந்த ஆப்புக்கு நாலஞ்சு நாளைக்கு இவ்வளோ ஒன்று பே பண்ணியிருக்கிறேன். அதை நாங்கள் ஒவ்வொரு ரேம்லேயும் பஸ்லேயும் வரக்குள்ளே காட்டணும்னு சொன்னால் ஸ்கேன் பண்ணி போட்டு இப்போ இந்த இறங்கக்குள்ளே திருப்பி ஸ்கேன் பண்ணணும். அதோட நீங்கள் எங்கேயும் போய் இறங்கி ஏறி இறங்கலாம்.
பாருங்க இந்த கட்டடங்களை பாருங்க, கட்டட அமைப்புகள் சரியான வித்தியாசமாக இருக்குது. இப்படியே இங்கால வந்து கடல் தான், ரொத்ததாம் ரொத்ததாம்னு சொல்லி ஒரு இடம். அங்கால கடல், கடல் அண்ணனா கடலால் போகிறோண்டா அங்கால லண்டன். ஓகே, இப்போ பாருங்க ரெஸ்டாரண்ட். அப்படியே ரோட்டு வழியாக அப்படி குப்பையாக போட்டிருக்கு. இங்கே ஒரு ஆள் படுத்தும் இருக்கிறான். எனக்கு இங்கே பிடிச்சதே இப்படியான வடிவான பாதைகள்லாம். இங்கே பாருங்கள், இந்த சின்ன சின்ன பாதைகள். இந்த பாதைகளுக்காக நீங்கள் போகக்குள்ளே வந்து பூ மரங்கள் வச்சுருக்கிறாங்க. இதுகளெல்லாம் நல்ல வடிவாக இருக்குது. மெயின் ரோட்டுகளை விட பூ மரங்கள் இருக்குது. மற்றது இந்த வீட்டுன அமைப்புகள் வந்து வித்தியாசமாக இருக்குது. கன டூரிஸ்டிங்க நிற்கிறாங்க அம்ஸ்டர்டாமில், காணக்கூடிய மாதிரி இருக்குது. பெரும்பாலான ஆட்கள் இங்கிலீஷ் கதைக்கிறதையும் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த நெதர்லாந்து மொழி வந்து கொஞ்சம் வித்தியாசமான மொழி, டச் மாதிரி இல்லை, கொஞ்சம் வித்தியாசமாகவே இருக்குது. இங்கே பாருங்க, டூரிஸ்டாக வந்து படம் முடிக்கணும். இங்கே இதால் போகணும், இதாலையா இந்த பாதை வந்து பாருங்க எப்படி இருக்குது. இந்த பாதை வித்தியாசமான பாதையாக இருக்கு. என்ன சைக்கிள்கள்லாம் நீங்கள் கணக்கை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படியே குவிச்சு குவிச்சு விட்டுருக்கு. பட் இங்கத்திய நம்பர் பிளேட் வந்து இந்த நெதர்லாண்டுன்னு அடிச்சுக்கிறான். இந்த மஞ்சள் கலரில் எப்படி இருக்கும். அதை விட பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குன்னு சொன்னால் ஒரு ப்ளூ கலர் நம்பரை நாங்கள் கண்டனாங்க. அந்த ப்ளூ கலர் நம்பர் என்னதை குறிக்கிறேன்னு தெரியலை. பெரும்பாலும் மஞ்சள் தான் நம்பர் பிளேட். ஆனால் ப்ளூ கலர்லையும் நாங்கள் நம்மள கண்டிருக்கிறோம். என்ன இந்த வீடுகளை பாருங்க, அப்படி இந்த அப்படி இதுக்குள்ளெல்லாம் சாமி இருக்குது. இங்கே பூங்காங்களெல்லாம் வளர்ந்துருக்கு, வித்தியாசமாக இருக்குது. இவையும் டூரிஸ்டான் போல இருக்குது. அது வித்தியாசமான ஒரு பைக் ஒன்று நிற்கிது பாருங்க. அப்படியே எங்கெங்கே போகிறனோ அங்கெல்லாம் உங்களை உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் காணொலியை. பாருங்க, அது வித்தியாசமாக இருக்கா? இந்த இடம் தான் ஜோர்தானா? ஓகே, இந்த இடத்துக்கு வந்துட்டோம். ஜோர்தான் இந்த இடத்தை தான் தேடு நாங்கள் வந்துட்டோம். இந்த இடத்துக்கு பேர் தான் ஜோர்தான் சொல்லி ஒரு டூரிஸ்ட்டுக்கு பிரபல்யமான இடம்னு சொல்லி வந்த நாங்கள். இந்த வீட்டு அமைப்புகளும் இந்த முன்னுக்கு ஒரு சர்ச் ஒன்று இருக்குது, அதுகளும் வித்தியாசமாக இருக்குது. சரியான ஒடுக்கமான பாதை, வித்தியாசமான வீட்டுண்ட அமைப்புகள், மரங்கள் இடது பக்கம் வலது பக்கம் எல்லாம் மரங்கள் இருக்குது. நல்லா இருக்குது. பார்ப்போம், அப்படியே எடுத்து பார்த்து பார்த்து போவோம். கண்ணுக்கு அழகான இடங்களை நான் உங்களுக்கு எடுத்து அப்படியே காட்டுறேன். அடுத்து நான் மைக் நடியில் மாட்டி எடுக்கலாது என்னென்னு சொன்னால் இங்கே இந்த கார் நம்பர் யோசிட்டிக்காக இருக்குது. மைக் நடியில் மாட்டி எடுக்கலான்னு சொன்னால் மைக் வந்து டக்குன்னு கரண்ட் இறங்கிடுது. அதால் மைக் இல்லாமல் தான் எடுக்கிறேன். இதில் சத்தங்கள் இல்லாத இரைச்சல்கள் இல்லாததால் உங்களுக்கு வடிவாக கேட்கும்னு நினைக்கிறேன். பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது பாருங்கள். வித்தியாசமான ஒரு பாதை.
இந்த பாதைகளை நான் அப்படியே திருப்பி எடுத்து காட்டுறேன். சைக்கிள்கள் பாருங்க, அப்படியே இதில் குவிச்சு விட்ருக்கு. நல்ல ஒடுக்கமான பாதை. அப்படியே நாங்கள் அந்த ரோட்டால் நேராக நடந்து வர ஒரு அருவி ஒன்று போகுது. இங்கே வந்து ஹொலாண்டில் இப்படியான சின்ன சின்ன அருவிகள் இருக்குது. அங்கால கடலும் இருக்குது தானே. இது கடல் தனியாக தான் இருக்கும் என்று நாங்கள் பெரும்பாலும் எதிர்பார்க்குறோம். இங்கே பாருங்க, இப்படி அருவிகள். இதில் போட்டுகளும் நிற்கிது. நாங்கள் போட்டுகளும் போகலாம். Holland பார்த்தீங்களா எப்படி இருக்குது. இப்படியே போய் அந்த ரோட்டுக்கு ஏறுவோம். இங்கே சைக்கிள் ஓடுறது ஆக்களை கண்ணை வேற பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. எங்கே போனாலும் சைக்கிள்லாம், அதுவும் ஸ்பீடாக ஓடுறாங்க, கவனமாக இருக்கணும். வார வீட்டுக்கு அடித்தானண்டா பேருந்து இங்கே பாருங்க, ஒருத்தன் பாறான் சிக் சக்கா. இது மாதிரி தான் இங்கே எங்கே பார்த்தாலும் சைக்கிளில் தான் தெரிகிறார்கள் இந்த இடங்களில். இங்கே பார்த்தீங்களா, அப்படியே அந்த மெயின் ரோட்டில் ஏறி அதில் என்ன இருக்குன்றதை பார்ப்போம். பெரும்பாலும் டூரிஸ்ட்டு அந்த ஜோர்டான் இடத்துக்கு வரையணுமா, இந்த ஜோர்டானில் அப்படி என்ன இருக்குன்றதை நாங்கள் ஒருக்கா பார்ப்போம் போயிட்டு. அப்போ இதுக்காலையும் அப்படியே ஒரு அருவி மாதிரி ஒன்று வந்து போகுது. இந்த திருப்பி சைக்கிள் வேறு. ஆனால் சைக்கிள் வந்து அதான் எங்கே பார்த்தாலும் சைக்கிள் சைக்கிளாக தான் இருக்குங்க. இதுலேயும் சைக்கிள் எல்லாம் கொண்டு வந்து லொக் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. இந்த இடம் நல்லா வித்தியாசமாக இருக்கு. என்ன வித்தியாசமான ஒரு இடமாக தெரிகிறது. இந்த காரில் இந்த ப்ளூ கலர் நம்பர் போகுது பாருங்கள். இதைத்தான் நான் சொன்னால் ப்ளூ கலர்லையும் இங்கே நம்பர் இது நம்பர் பிளேட் இருக்குது. அதை தண்டு இந்த முறை தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன் நான். இந்த இதில் வர கார் வந்து மஞ்சள் கலரில் நிற்கிற காரெல்லாம் மஞ்சள் கலர், ஆனால் ப்ளூ கலர் நம்பரும் இருக்குது. பட் இந்த இதில் கப்பல் பயணங்கள் இருக்குது, சின்ன சின்ன போட் பயணங்கள் இருக்குது. அதான் எனக்கு அதிசயமாக இருக்குது. இதுக்குள்ளே இருக்கிறார்கள் போட்லையும் பயணம் செய்யணும். அதை விட இந்த கார் நம்பரை பார்த்தீங்களா? இந்த கார், இந்த சின்ன குட்டி கார், அதுக்கு ஒரு சின்ன நம்பர், அதுக்கு கரண்ட் அடிக்கிறதுக்கும் ஒரு ஸ்டேஷன் ஒன்று போட்டிருக்கிறாங்க கரண்டில் ஏற்றுறதுக்கு. வேறு லெவல். இந்த இதுக்கால போட்டால் அப்படியே பயணம் போகலாம். இதுக்கால இந்த இடத்துக்கு பேர் ஜோர் தான் நாங்கள் நிற்கிற இடத்துக்கு. வீடு எல்லாம் வித்தியாசமாக பூங்கரங்கள் எல்லாம் வச்சிருக்கு. இப்போ வீட்டில் இருக்கிற ஆட்களும் வந்து இப்படியே வெளியே இருக்கக்கூடிய மாதிரி. இப்போ எங்கள் இடத்துல இந்த இந்தியாவில எல்லாம் வெளியே இருப்பினம் தானே, அது மாதிரி இங்கேயும் வெளியே இருக்கக்கூடிய மாதிரி ஆட்கள் வந்து கதிரைகள் போட்டிருக்குது. இந்த இடத்த அப்படியே எடுத்து காட்டுறேன். அங்கே இதுக்கு முன்னுக்கும் நல்ல வடிவான இடம் இருக்குது, அப்படியே எடுக்கிறேன். ஆம்ஸ்டர்டாமில் ஜோர்தான்ன்ற இடம். நீங்கள் கூகுள் மேப்பில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். டூரிஸ்ட்டுக்கு ஏற்ற கேன இடங்கள் இருக்குது. நான் ஒவ்வொன்று ஒன்றா என்னால் ஏழு மணி இடத்த எடுத்து காட்டுறேன். இந்த ப்ளூ கலர் நம்பரில் போகுது ஒரு கார் உண்டு பார்த்தீங்க. சில நம்பர்கள் ப்ளூ, இதில் வர்றது எல்லோ. ஓகே, அப்படியே நடந்து போவோம். ஏன்னா டிராஃபிக்குகள் நான் காரில் வரக்குள்ளேயும் வரக்குள்ளேயும் பார்த்தேன். டிராஃபிக் கொஞ்சம் இங்கே மோட்டுத்தனமாக ஓடுறாங்கன்னு சொல்லலாம். கொஞ்சம் ஸ்பீடாக ஓடுறானுங்கள். அதால் நாங்கள் ரோட்டு வழியை நடக்கிறதும் கவனமாக இருக்கணும். தட்டிட்டு போனாண்டா ஹாஸ்பிட்டல் அங்கே எங்காண்டு போக வேண்டி வரும். இங்கே பழைய ஷிப் ஒன்று நிற்கிது பாருங்க. இதுக்குள்ள இங்கே பழைய கப்பல் ஒன்று நிற்கிது பார்த்தீங்களா? இதுவும் இந்த தண்ணிக்கால போகுதுண்டா எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. இது எவ்வளோ தூரம் போகுது இந்த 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 அருவி எவ்வளோ தூரம் போகணும்னு தெரியலை, எவ்வளோ ஆழம்னு தெரியலை. ஆனால் ஒரு வித்தியாசமாக இருக்குது. இதுக்குள்ளேயும் கராச் ஒன்று இருக்குது. பார்ப்போம் அப்படியே முன்னுக்கு போய் அந்த பிரிட்ஜில் பார்ப்போம். பிரிட்ஜ் நல்ல வடிவான பிரிட்ஜாக இருக்குது. அந்த பிரிட்ஜை உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இங்கே இதை பாருங்களேன்டா, இதில் சாமானெல்லாம் கட்டி தொங்க விட்டு கிடக்கு. வித்தியாசமாக இருக்குது. இங்கே இதுலேயும் பாவ பிள்ளைகளெல்லாம் கட்டி மரத்தில் தொங்க விட்டுருக்கு பாருங்க. பாவ பிள்ளைகள் கட்டி தொங்க விட்டுருக்கு மரத்தில். வித்தியாசமாக என்ன என்னத்துக்கான இப்படி செஞ்சுக்கிறாங்க தெரியல, வித்தியாசமாக இருக்குது. ஓகே, நாங்கள் அப்படியே இந்த பிரிட்ஜை பாருங்க. இந்த பிரிட்ஜில் நல்ல வடிவான பிரிட்ஜ், பூ மரம் வச்சிருக்கிறாங்க. ஸோ லைக் this இதுலேயும் ஒரு படம் எடுப்போம். இந்த பார்த்தீங்களா, ஹொ ஹொலாண்டண்டு வந்தாலே இந்த அருவிகள் தான் பெரும்பாலும் உங்களுக்கு தெரிய வரும். கூகுள் மேப்பில் காட்டுவாங்க அப்படியான அருவிகள் ஹொலாண்டுண்டாலே. பாருங்க, இந்த பூமரங்களும் இந்த அருவியும் இந்த பிரிட்ஜ் இது ஹொலாண்டுக்கு ஒரு சின்ன சின்ன மட்டும் தான் சொல்லணும். என்ன அடுத்தது கன கன டூரிஸ்ட்டும் வந்து இப்படி சைக்கிளில் போயினோம். சைக்கிளும் நாங்கள் இருந்த ஹோட்டலில் வாடகைக்கு எடுக்கலாம். ஒரு நாளைக்கு பன்னெண்டு உயிரோவா பதினெட்டு உயிர் பதினெட்டு உயிரோ சொல்கிறாங்க ஒரு நாளைக்கு. ஆனால் எங்களுக்கு தேவையில்லை. ஏன்டா நாங்கள் இப்போ டிக்கெட் அடிச்சிட்டோம், இங்கேயும் ஏறி இறங்கலாம். இந்த பூமரங்கள் இருக்குது. இந்த எங்கே பார்த்தாலும் இந்த இந்த இடங்கள் வடிவாகவே இருக்குது. இந்த இந்த ரோட்டும் நல்ல வடிவாக இருக்குது. ஆனால் எல்லா இடம் நாங்கள் தெரியல. அது இந்த ரோட்டும் நல்ல வடிவாக இருக்குது. அத்லஸ் பார்த்தீங்களா இந்த பேர் நல்ல வடிவான இதில் இருந்து பார்க்கல சும்மா வேறு லெவலில் இருக்குது இந்த பாதை. என்ன நல்லா இருக்குது. அங்கே போட் பயணம் செய்யணும். யா இந்த நீட்டுண்டு உங்களோட வீடியோவில் தெரியாது. சூப்பராக நீ சூப் சூப்பர் நீட்டுன்னு சொல்லிடலாம். ஏன்டா அவ்வளோத்துக்கு இந்த ஸ்டட் இதெல்லாம் கவனிக்காமல் விட்டுட்டுன்னு தான் சொல்லணும். ஆனால் அழகாக இருக்குது.
அதை சொல்கிறேன். மற்றது இங்கே இந்த காசையும் நல்லா இருக்குது. இந்த காசைன்றது அந்த பாதையை தான் நான் சொல்கிறேன். இதுவும் நல்ல வடிவான அழகான பாதையாகவே இருக்குது. அப்போ இங்கால இந்த பாதைக்கால போமாடா. இப்போ கொஞ்சம் வெயில் அடிக்க நல்ல மாதிரி வருமான்னு நினைக்கிறேன் கோபுரோவில். நான் திருப்பி இந்த இடக்க சிம்பிளாக இருக்க அடுத்து காட்டுறேன். நீங்கள் நடவுங்க முன்னுக்கு வாரேன். இது பார்த்துங்க, இங்கே பெரும்பாலும் சைக்கிள்லேயே எல்லாம் டிரான்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. பாருங்கள், எல்லாம் போட்டு சைக்கிளில் கட்டி இதான் நான் சைக்கிள் பார்க்கிங். பாருங்க, அப்படியே நடந்து இதுக்கால போவோம். இந்த முன்னுக்கு இருக்கிற வீட்டு அமைப்பு திருப்பி இருக்க அடுத்து காட்டுறேன், வித்தியாசமாக இருக்குது. இங்கே இதில் மஞ்சள் கலர், இதில் நீல கலர். அடுத்தது பார்க்கிங்கும் வந்து என் முதலாளின்னு சொன்னவன் ஃப்ரான் இதுக்கு வாரேன்னு சொன்னான், அம்ஸ்டர்டாமுக்கு வாரேன்னு சொன்னால் பார்க்கிங்கை முதலே ஒழுங்கு பண்ணிக்கோள் ஹோட்டலோட சொல்லி. அது வந்து உண்மைதான். ஏன்டா பார்க்கிங்கன்னு சொன்னால் இங்கே எப்படி பார்க் பண்ணுறேன்னே தெரியாமல் இருக்குது. சில சில இடங்களில் சும்மா விட்டுருக்குறானுகள். இதுலேயும் பார்க்கிங் இருக்குது, ஆனால் பார்க்கிங்குக்கு பே பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை. இப்போ இப்போ அப்படி இதுகளில் ஒன்றும் அந்த கார்களை விட்டுட்டு போனால் சேர்ந்து தூக்கிட்டு போயிடுவாங்க. போலீஸோட கதைக்கிறதுக்கு எங்களுக்கு பாசையும் தெரியாது. இப்படி ஏற்கனவே ஜெர்மனில் எனக்கு ஒரு மூன்று நாலு வருஷத்துக்கு மேலே நடந்தது. பார்க்கிங்கன்னு விட்டுட்டு வந்து காரை பார்த்தா காரை காணையில் வந்து நானூற்றி ஐம்பது உயிரோ கொடுத்து தான் எடுத்தேன் நான். இங்கே இது பார்க்கிங் மெஷின் தான். இது வந்து பார்ப்போம். இப்போ நான் டச்சில் மாற்றி பார்ப்போம். பார்க்கீரன் ஒரு அவருக்கு வந்து ஏழு எழுபத்தி ஆறு போடுறான். ஏழு உயிரோ ஒரு அவருக்கு. மாசோர் என்ன கொள்ளை அடிப்பா. சரி ஓகே, அது ஸ்டார்ட் அவ்வளோ தேவையாண்டக்குள்ளே காசு. ஆனால் ஒழுங்காக ஒரு பார்க்கிங் இல்லை. ஒரு அவருக்கு இவ்வளோ கொடுக்குறது உண்மையாக சரியான டூ மச்சுன்னு தான் சொல்லணும். மற்றது இந்த இடத்துல பாருங்க, இங்கே பக்கம் நல்ல வடிவான ரோட்டாக இருக்குது. முன்னுக்கு மாக்கள் இருக்கணும். இதில் கொஞ்சம் ரிலாக்ஸாக சனம் இருக்கிற மாதிரி தெரியுது. பாருங்க, வெளியே இருந்து இது ஒரு ரெஸ்டாரண்ட் மாதிரி தானே இருந்து வெளியே இருந்து காஃபன்யான் ஆம்ஸ்டர்டாம்னு போடுறான், ஸ்பெஷல் ஆஃப் பார். பாருங்க, நான் கிட்ட இருக்கா கொண்டே காட்டுறேன். வடிவா என்ன மாதிரி என்று சொல்கிறதே இருக்கு. கிட்ட கொண்டே காட்டுறேன். சனம் என்ன ஒரு மாதிரி தான் பாக்குது. நல்ல பார் உண்டு, பார் ரெஸ்டாரண்ட். வெளியே இருக்கலாம், சாப்பிட்லாம். நல்ல நல்ல வடிவான பார் ரெஸ்டாரண்ட். அந்த கப்பலும் நல்ல வடிவான கப்பல். அதில் நிற்கிற ஒரு கப்பல் உண்டு, நல்ல வடிவாக இருக்குது இந்த இடம். மற்றது அங்கால இதுக்கு அங்கால இருக்கிற அந்த ரோடும் ஒரு வித்தியாசமாக இருக்குது. நைன் இன்னும் வடிவாக குளிர் வாங்காதால பூமரங்கள் நிற்கிது. சமர் முறைக்கு முடிஞ்சுது. அப்படி இருந்தாலும் இன்னும் அந்த காலநிலை சமர் இன்னும் ஓயா மாதிரியே இருக்குது. கொஞ்சம் குளிர்றான் முடிய வேறங்க பிரிட்ஜில் நின்று எடுக்கிறேன் அப்படியே.
நல்லா இருக்கானே. இந்த பழைய போட்டை பாருங்கள், எவ்வளவு இதாக வச்சிருக்கிறாங்களே இன்னமுன்னு சொல்லி. இதுவும் ஒர்க் பண்ணது தான். அப்படியே இந்த இதில் போய் வரக்கூடிய மாதிரி இருக்குமான்னு நினைக்கிறேன்.
வீடு
வீடு மாதிரி இருக்கேண்ணா. உள்ளுக்கு எல்லாம் உள்ளுக்கு எல்லாம் செஞ்சு பூங்கொண்டுகளெல்லாம் மேலே வச்சிருக்கு. உள்ளுக்கு இந்த ஜன்னல்களுக்கால தெரியுது அதுக்கு ஆக்கள் இருக்கணும். ஆனால் இது ஓடுமான்றதான் இப்போ கேள்வி. நான் நினைக்கிறேன் அது போகிறதுக்கு சான்ஸ் இருக்கேண்ணே, இந்த தண்ணியில் போகிறதுக்கெல்லாம்.
இருக்கு. ஜன்னல்லாம் இருக்கு இப்படி வீடு மாதிரி.
ம் ஆனால் என்ன, இந்த தண்ணிகளை வந்து கொஞ்சம் இன்னும் க்ளீனாக சுத்தமாக வச்சுருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். கொஞ்சம் கஞ்சலாக இருக்குது. மற்றபடி இடம் நல்ல வடிவான இடம். அதை பராமரிப்பு தான் கொஞ்சம் குறைவாக இருக்கிறது மாதிரி எங்களோட இதுக்கு தெரியுது. இந்த சுவிஸில் வந்து ஒரு கஞ்சல் விட மாட்டாங்க, பெரும்பாலும் வடிவாக க்ளீனாக வச்சுருப்பாங்க. ஆனால் வேறு வேறு நாடுகளில் நான் குறைப்பிடிக்கிறது கூடாது தான். ஆனால் நான் சொல்கிறேன் என்ன மாதிரின்னு சொல்லி. பாருங்களேன் இந்த வீட்டு அமைப்பை இப்படியே போய் அப்படியே ரவுண்ட் அடித்து நாங்கள் அப்படியே வேறு இடத்துக்கு போவோம். ஓகே, தொடர்ந்து இந்த காணொலியில் இளைஞ்சிருவங்களும் holland வீடியோ வரும் தொடர்ந்து. இந்த போட்லையும் பிரயாணங்கள் செய்யலாம். பாருங்கள், இந்த போட் வருது.
பதினேழு உயிரோடு.
பதினேழு யூரோவாம் அண்ட் amsterdam கனால் தோர். இந்த ச இந்த சேனல் அப்படி இந்த கனாலால் போகலாம். இந்த பதினேழு யூரோ பாருங்க, அப்படியே காட்டுறேன் எப்படி இருக்குது. அப்படியே போகிறாங்க. அடுத்ததுக்கு முன்னுக்கு இருக்கிற ஒரு சர்ச்சையும் அப்படியே காட்டுறேன். நல்ல வடிவான பெரிய சர்ச் ஒன்று இருக்குது. அப்படியே அதுக்கு முன்னுக்கு பார்க்க போனால் அந்த இடத்துல ஒரு டூரிஸ்ட் ஆஃபீஸ் ஒன்று இருக்குது. இது இங்கால இருக்கிற பில்டிங்கை உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த பில்டிங் அந்த அமைப்பை இந்த முன்னுக்கும் ஒரு போட் ஒன்று நிற்கிது. இந்த இந்த போட்டையும் பாருங்கள். திருப்பி ஒரு வித்தியாசமான ஒரு போட் உண்டு. இந்த போட்லையும் நாங்கள் காசை கொடுத்து ஏறி இருந்தால் இப்படியே இந்த கனால் வழியாகவே கொண்டே காட்டுவானுங்கள். பார்ப்போம், உங்களுக்கு டைம் இருந்தால் அதையும் செய்வோம். பாருங்க, இதுலேயும் நான் நினைக்கிறேன் இது ப்ரைவேட் போட்டாக இருக்குமாண்டு. ஒரு நாலு பேர் போயினோம் ஒரு சின்ன நாய்க்குட்டியோட. இதில் இவையும் பிரிம்பா போயினோம். இவைட்டையும் இது சொந்த போட்டுக்காரராக இருக்குமான்னு நினைக்கிறேன். இந்த இதெல்லாம் இது சொந்த போட்டுக்காரராக தான் இருப்பினம் போல இருக்குது.
இல்ல, இதை நீங்க செல்ஃபரா எடுத்து ஓடலாம்.
ஆ, இது செல்பரம் அடுத்து விடலாம். ஆ ஓகே.
அது கொஞ்சம் காசு கூட.
இங்கே இதுலேயும் ஆக்கள் ஓடினோம் பாருங்க போட்டு. அதில் சாப்பாடெல்லாம் கொண்டு அப்படியே இந்த போட்டுக்குள்ளேயே தெரியணுமே. இங்கே அவர் கடலில் இருக்கிற எல்லா ஊத்தையும் இப்போ கேட்ச் பண்ணி கொண்டு போகிறார். இந்த இடமும் கொஞ்சம் வித்தியாசமான மெயின் ரோட்டாக இருக்குது பாருங்க. இது கொஞ்சம் பெரிய ரோட்டு, அந்த சின்ன ரோட்டுகள் மாதிரி இல்லை. இதுக்குள்ளால போக்குவரத்துகள் இருந்தாலும் ஆங்காங்கே இந்த வேலைகள், ரோட்டு வேலைகள் நடக்குது. இப்போ இதுக்கு பிறகும் இங்காலேயும் ஒரு பிரிட்ஜ் இருக்குது. அதே மாதிரி தான் பிரிட்ஜு, அதுக்கு பிறகு பிரிட்ஜ் அப்படியே போகுது. இந்த கப்பல் அப்படியே நேராக போகுது. என்னடா எங்கே போகுதுன்னு தான் தெரியல.
ஓகே, நாங்கள் இப்படியே இதுக்கால போய் திருப்பி இந்த பூமரங்களை பாருங்கள், எவ்வளோ வடிவான பூமரங்களான்னு சொல்லி. ஹொலாண்டில் வந்து என்னன்னு சொன்னால் பூங்கள் பூமரங்கள் கூட இங்கே இருந்து தான் சில சில இந்த துல்பன்னு சொல்கிற பூக்கள் எல்லாம் ஐரோப்பாவில் கன இடத்துல கொண்டு இசு பண்ணுறாங்க, விற்கிறாங்க. இங்கே பூங்கரங்கள் கூட ஒரு சீசனுக்கு இங்கே வந்து இந்த பூ மரங்கள் எல்லாம் பார்க்கலாம். அவ்வளோத்துக்கு இங்கே பூ மரங்கள் கூடுதலான விளையிற இடம். ஒரு வடிவான பூக்கள் எல்லாம் இங்கே இருக்குது. ஒரு சீசனுக்கு வந்து அந்த பூ மரங்கள் இதையே பார்க்குறோம். துல்பன்னு சொல்லி ஒரு பூக்கள பற்றி ஒரு ஃபார்மே இருக்குது. மற்ற சுவிஸில் இருந்து சுவிஸில் விற்கிற பூக்களும் இங்கே இருந்து வர்றதை நாங்கள் எங்களுக்கு தெரியும். இதில் ஒரு நல்ல கடை ஒன்று இருக்குது பாருங்க, நல்ல மேக்னெட் கடை உண்டு. மேக்னெட் எல்லாம் உங்களுக்கு மேக்னெட்டுகள் ஒரு இடங்களுக்கு போய் நாங்கள் வேண்டுறோம். நாங்கள் நல்ல வடிவான என்னென்ன இங்கே ஃபேமஸான இடங்கள் இருக்குன்றதை அப்படியே சின்ன சின்ன உருவச்சிலைகளாக வச்சுருக்கிறாங்க. இங்கே இப்படியான காத்தாடியான இதுகள் கணக்கே இருக்குங்க. இந்த இந்த பூங்கரங்கள் பூ இங்கே இந்த இப்படி பூ மரங்கள் இருக்குது, உண்மையான பெருமரங்களும் இருக்குது. போய் இந்த சீசனுக்கு வந்து அந்த பூ மரங்களை பார்க்கலாம். holland இந்த கலர் இதுதான், இந்த கலர் holland இந்த கேப் ஒன்று இருக்குது. நான் போக்குள்ள அப்படி ஒரு கேப் ஒன்று வேண்டணும். holland amsterdam, இங்கே ஆம்ஸ்டர்டாம் இந்த இது
அந்த வேண்டுவா
நல்ல வடிவானையா ஒன்று இது ஒன்று வேணுங்க. நல்ல வடிவாக இது நல்லா இருக்குது, இது நல்லா இருக்குது. ஒன்று வந்து நாலு உயிரோ தானே. எடுங்க, உங்களுக்கு என்ன விருப்பம் எடுங்க. ம் இது நல்ல சைக்கிளோட நல்லா இருக்குது.
பாருங்க என்னன்னு சொல்லுங்க. ம்
ம் சைக்கிளெல்லாம் நீங்கள் கூட நல்லா இருக்குது. மற்றது இங்கேலையும் இருக்குது சின்ன சின்ன இதுகள் நல்ல வடிவானது இருக்குது, பார்த்துடுங்க. நான் எல்லாம் வீடியோ எடுத்துக்கொண்டே போகிறேன்னு நீங்கள் எது விருப்பம் விடுங்க. இங்கே தொப்பிகள் நல்ல வடிவான தொப்பிகள் இருக்குது பன்னெண்டு யூரோவுக்கு. ஆம்ஸ்டர்டாம் நாற்பத்தி மூணு ரூபா. இந்த புல்லோவர் வந்து கொஞ்சம் விலை போல தான் இருக்குது. நல்லா இருக்குது. நல்ல வடிவான கடை உண்டு, சின்ன கடை உண்டு, எல்லா சாமான்களும் இருக்குங்க பண்ணுற மாதிரி. ரோட்டுகளை சுத்தம் செய்கிறாங்க இங்கால. இந்த சர்ச்சின் அமைப்பு தான் பிரபண்டமாக இருக்குது. இப்போ நாங்கள் நிற்கிற இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த பெரிய சர்ச்சை தான் எடுக்கிறேன். பாருங்கள், இதில் எப்படி இருக்குது இந்த சர்ச்சின் அமைப்பு, நல்லா இருக்குது. அதுக்கு பக்கத்தில் பெரிய டூரிஸ்டிக் இன்ஃபர்மேஷனே வச்சுக்கிறாங்க, டூரிஸ்ட் அண்ட் டிக்கெட்ஸ்ன்னு சொல்லி. இந்த இடத்துக்கு வந்து நான் கொஞ்சம் இன்ஃபர்மேஷன்கள் எடுத்து நாங்கள் மற்ற இந்த இடத்துல கூடுதலாக டூரிஸ்ட்டுகள் வர்றதை காணக்கூடிய மாதிரி இருக்குது. கன சன்ன நிற்கிது பாருங்கள். மற்றது வந்து இதால் அப்படியே நல்ல வடிவான போட்டுகள் எல்லாம் போகிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த கால்வாயால், கால்வாய் தான் சொல்லணும், எனக்கு வேறு பேர் தெரியலை. இந்த இங்கே கணக்கு எப்படியான இதுகள் இருக்குது கால்வாய்கள். மற்றது வந்து இதில் வந்து சனம் கணக்கு நிற்கிது. ஆ இந்த போட்டை பார்த்தீங்களா? போட் நல்ல வடிவான போட் பார்த்தீங்களா? அந்த போட்டில் நல்ல வடிவான பூக்கள் எல்லாம் இருக்குது. சனம் எல்லாம் ஃபோட்டோக்களும் வீடியோக்களும் எடுத்துக்கொண்டு போயினோம். இதுக்கு முன்னுக்கு இருக்கிறது வந்து ப்ரைஸ் அடிச்சிருக்கிறாங்க இருபத்தி மூணு உயிரோன்னு சொல்லி. பாருங்க இது எப்படி இருக்குது. இந்த இங்கே கலர் வந்து இந்த கலர் தான், இந்த கலர் தான் பெரும்பாலும் இருக்குது. இதில் ஆக்களுக்குள்ளுக்கு ட்ரிங்க்ஸ் எல்லாம் கொடுத்து சப்ளை பண்ணி கொண்டுருக்காங்க. இருபத்தி மூணு இருபத்தி நாலு யூரோ குடிக்கிறதுக்கு முடியவே நல்ல சப்ளை தான். பாருங்க, நல்ல மாதிரி சனம் எல்லாம் இதில் வந்து ஏறி இருந்து நல்ல ஆட்கோலெல்லாம் குடித்து செஞ்சு பண்ணி ஃபன் பண்ணி கொண்டிருக்கிறோம் இந்த போட்டில். மற்றது வந்து நான் அப்படியே இங்கே ஆள் எடுத்து காட்டுறேன். இதில் ஒரு சைக்கிள் மாதிரி ஒன்று இருக்குது. சைக்கிள் மாதிரி இல்லை, ஒரு சைக்கிள் தான். இந்த இதில் நிற்கிற சைக்கிளை பாருங்களேன், என்ன கலர் அப்பா இந்த சைக்கிளை. இதான் இவங்க ஹொலான்காரண்ட கலர். இதெல்லாம் டிஷர்ட்டுகள் போட்டிருப்பாங்க. எங்கள் இடங்களில் மேட்சுக்கெல்லாம் வந்தவங்க எல்லாரும் ஒரே மாதிரி கலர் போட்டிருப்பாங்க. இந்த ஆரஞ்சு கலர், வித்தியாசமான ஆரஞ்சு கலரில் இந்த போட் ஸ்டார்ட் பண்ணி போய் கொண்டு பாருங்க, நல்லபடியாக இருக்குது. இப்போ நாங்கள் இந்த இடத்துல இருக்கிற ஒரு போஸ்ட் பாக்ஸை தான் காட்டுறேன்னு பாருங்க. போஸ்ட் பாக்ஸும் இந்த வீடுகள்ன்ற ஜன்னல் என்ன பெரிய ஜன்னல் இல்லைப்பா, பெரிய ஜன்னலெல்லாம் இருக்குது. மற்ற இந்த போஸ்ட் பாக்ஸ் நான் இன்னும் தலையில தான் காட்டணும். இந்த போஸ்ட் பாக்ஸு கதவு இருக்குது, அப்படியே மூடலாம். அதில் பெல்லுகளும் இருக்குது, அப்படி அடிக்கலாம் வீட்டு பெல்லுகள். பார்த்தீங்களா, வித்தியாசமான போஸ்ட் பாக்ஸ். இது எந்த நாட்டிலையும் நான் இப்படி ஒரு போஸ்ட் பாக்ஸ் பார்த்ததில்ல. இந்த கதவுகள் ஜன்னலெல்லாம் பாருங்கள், வித்தியாசமான ஒரு கட்டடம். ஓகே, அப்படியே இந்த இதால் போய் நாங்கள் இப்போ திருப்பி ஒரு மார்க்கெட்டுன்னு சொல்லி ஒரு இடத்துக்கு போகிறோம். மார்க்கெட்டுக்கு அதுவும் இந்த தண்ணி வர்ற பாதையாலேயே போய் அப்படியே போகணும். நான் போயிட்டு உங்களுக்கு என்ன நடக்குதுன்றதை காட்டுறேன். மீண்டும் ஒரு ஜங்ஷன் உண்டு பாருங்கள். இதுலேயும் ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது. நாங்களும் நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட் தான் தேடுறோம். உங்களுக்கு விருப்பமான ஏற்ற சாப்பாடு கிடைக்குமோ கண்டிப்பாக சாப்பிட்றதுக்கு ஒரு நல்ல ஏற்ற சாப்பாடு எல்லாம் சாப்பிட எங்களுக்கு பிடிப்பில்லை எங்களுக்குன்னு சொல்லி சில சில சாப்பாடுகள் விருப்பமாக இருக்கும். அந்த சாப்பாடுகளை சாப்பிட தான் தேடி பார்க்குறோம். மற்றது வந்து இதில் இதில் திருப்பி இப்படி ஒரு பிரிட்ஜ், அந்த பிரிட்ஜுக்கால அப்படியே கப்பல்கள் அந்த பிரிட்ஜால் நடுவில் அப்படியே வர்றதையும் காணக்கூடிய மாதிரி இருக்குது.
பார்த்தீங்களா, ஒரு வித்தியாசமாக ரெட் புல் கார் ஒன்று போகுது. ஓகே, holland மார்க்கெட்டில் என்ன தான் அப்படி இருக்குன்றது ஒரு பார்ப்போம், என்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குன்றதை. இங்கே வந்து சரியான மோசம் சைக்கிள்காரங்கள். சைக்கிள்காரங்கள் வந்து எங்கேயும் பூந்து விளையாடி கொண்டு போகிறாங்க. சிலவில் பயமாகவும் இருக்குது, அவங்க போகிற ஸ்பீடில் தட்டி கட்டி விட்டுருவாங்களோன்னு. சைக்கிள்காரங்க உண்மையாக சரியான மோசமாக தான் இருக்குது ஹொலாண்டில். செம ஸ்பீடில் வராங்க. கால்நடையாக போகிறாக்களை பார்த்து போகிறதா தெரியலை. சில பைக்களுக்கு பிரேக்களும் இல்லை போல இருக்குது. வார ஸ்பீடில் அடித்தாங்கன்னா சரி கதை. வந்துட்டோம். மார்க்கெட் வந்து சனங்கள் இருக்கிற ஒரு இடத்துக்குள்ள தான் அந்த மார்க்கெட்டும் இருக்குது. பாருங்க சைக்கிள்காரட்ட விளையாட்டு. சனங்கள் இருக்கிற இடத்துல தான் இந்த மார்க்கெட்டுகளும் இருக்குது. சனங்கள் ரெண்டு பக்கம் வீடுகள், நடுவில் மார்க்கெட் போட்டிருக்கிறாங்க. அதை விட இதில் ஒரு ரெஸ்டாரண்ட்டும் இருக்குது. ரெஸ்டாரண்ட்லையும் சனம் இருந்து சாப்பிட கொண்டிருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது. பார்ப்போம் இந்த மார்க்கெட்டுக்குள்ளே என்ன இருக்குன்றதை. அதை விட கார்காரன் கோன் அடித்து போயினம். நல்ல வித்தியாசமான சாமானெல்லாம் வச்சுருக்குறாங்க. இங்கே பாருங்க, கத்துறான். ஆ இதில் ஃப்ரூட்ஸ் விற்கிறானால். இங்கே இதெல்லாம் மலிவாக விற்கிறாங்க போல இருக்குது. கூவி கூவி விற்கிறான். ஆ இது வந்து ரெண்டு யூரோவாம் காளான். உடுப்பு துணிகள் விற்கிறாங்க. மீட்டர் ரெண்டு ரூபாயாகும். நல்ல சாப்பாட்டு சாமான்கள் இருக்குது. சாப்பாட்டு சாமான்கள் எல்லாமே இருக்குது. இதுவும் புரோத்துகள், பானைகள் எல்லாம் வச்சுருக்கு. இங்கே அதில் உடுப்புகள் இருக்குது. ஆனால் நார்மலாக எடுத்துட்டு போகிறேன். இதுக்குள்ள சீஸுகள் வச்சு விற்கிறாங்க. ஒரு பெரிய மார்க்கெட். இதில் அந்த மீன் வந்து இங்கே இது என்னடா மீன், இது வித்தியாசமான இருக்குது மீன். மீன்கள் இங்கே சீஸ்கள் இருக்குது. இங்கே பேக்குகள் வச்சுருக்குறாங்க. பேக் வச்சு விற்கணும். இங்கே பர்ஃப்யூம்கள் இருக்குது. ம் இங்கே நல்ல வடிவான பூக்கள் இருக்குது. அதை நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நல்ல வடிவான பூக்கள், வித்தியாசமான பூக்கள் எல்லாம் இருக்குது. இங்கே இந்த பூக்கள் நல்ல வடிவான பூக்கள் இருக்குது. இதுக்கு இந்த இடத்த பார்த்தீங்களா அவ்வளோ சனம் இதில் இருக்குன்னு சொல்லி அது வித்தியாசமான ரோட் உண்டு.
அப்படியே இங்கால அப்படியே மார்க்கெட், இந்த மார்க்கெட்டையும் இருக்கா அப்படியே பார்ப்போம் என்ன தானே இதுக்கு இருக்குண்டு. இது வந்து சரியான பெரிய மார்க்கெட்டாக இருக்குது. நான் அப்படியே இருக்கா உயர்த்தி காட்டுறேன் அவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லி பாருங்க. பெரிய மார்க்கெட் நான் முழுக்க எடுத்து காட்டையில் போரிங் தானே. அதால் இதோட இந்த மார்க்கெட் காணொலியை நிறைவு செய்கிறேன்.
Thank you for watching my video.